அதாவது உண்டக்கட்டையை வாங்கி தின்னாலும் பகிரங்கமா வாங்கி தின்ன பரம்பரை எங்க பரம்பரை. மரவள்ளி கிழங்கு திருடி தின்னு ஓர விட்டே ஓடிப்போன குடும்பம் தானே நம்ம குடும்பம். ஞாபகம் எப்படி சொல்லுவோம்?
போறபோக்குல அப்படியே கேட்டு போறாங்க. ப்ரோ அந்த விஜய் சேதுபதி வாய்ஸ் அந்த யூஸ் பண்ணீங்களே சொல்லுங்க. பிரதர் ஒண்ணும் இல்ல, love you brother, love you, love you, take care brother.
அப்படியே.
அப்படியே ஆன் the வேலயே அப்படியே அந்த ஏர்போர்ட்ல ரெண்டு பக்கமும் போகும் பாத்தீங்களா பேக்.
அ.
அப்புறம் ஹாய் ப்ரோ அப்படின்னுவாங்க. பை ப்ரோ டைம் ஆயிடுச்சு ப்ரோ அப்படின்னு. ஏ ஒரு வாய்ஸ் பத்திரமா போயிட்டு வாங்க, பிறகு சந்திப்போம் அப்படின்றது.
When there is a beauty in the character, there will be harmony in the home. When there is a harmony in the home. இன்று RJ Munna அவர்களுடன் அருமையான இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எனது மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக்
அதாவது இப்படியெல்லாம் நீங்க கேள்வி கேட்டா நாங்க பயந்துருவோமா? ஜனநாயகத்துல கேள்வி கேட்கிற உரிமை எல்லாருக்குமே இருக்கு.
நீங்க வந்து ஆக்சுவலி நடிக்கிறதுக்கு கூப்பிட்டுருப்பாங்கன்னு ஏதாவது யோசிச்சீங்களா? இல்ல சொல்லிட்டாங்களா முதல்ல? அப்துல் கலாம் சார் வாய்ஸ் பேசணும் அப்படி பிராக்டிஸ் கீது பண்ணிட்டு வாங்க அப்படி ஏதாவது?
இல்ல பிரதர், உங்களுக்கு யூடியூப்ல அவரு சாரோட வீடியோ பாக்குறீங்களா, ஒன் டைம் பாக்குறீங்களா அப்படின்னு கேக்குறாரு.
நீங்க அதே வாய்ஸ் தான்.
நான் இல்ல சிம்பு சார் மாதிரி பேசி ஒரு டிராபிக் இன்ஸ்பெக்டர் கிட்ட இருந்து ஒருத்தனை காப்பாத்தி அவரு பேசுறாரு.
ஆ.
சார் உங்க அப்பா கூட நான் ஒர்க் பண்ணிருக்கேன் சார், டிஆர் சார் கூட நான் பேசுறாரு.
ஐயய்யோ!
அவரு ஒரு மணிக்கணக்கா பேசுறாரு. அப்புறம் அப்படியா சார், சரி அப்படி ஓகே அப்படி sorry sir, sorry sir,
இப்ப நீங்க கேட்டுக்கணும் சார் என்ன விட்டுருங்க சார். வணக்கம். நான் RJ Munna. இன்னைக்கு நம்ம கூட கலக்க போவது யாரு நவீன் இருக்காரு. நவீன், உங்களை பார்த்ததுல சந்தோஷம்.
thank you bro,
எனக்கு ரொம்ப பிடிச்ச mimicry ஆர்டிஸ்டா நீங்க ரொம்ப முக்கியமான நபர்.
thank you, நன்றி ப்ரோ, நன்றி.
நான் வந்து இந்த ஷோட ஃபர்ஸ்ட் கொஸ்டினா ஏதாவது வச்சுக்கலாம்னு இருக்கேன் நான்.
சொல்லுங்க.
இப்போ இந்த mimicry ஃபீல்டு எந்த அளவுக்கு காம்படிஷன் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
காம்படிஷன் இருக்கு ப்ரோ, பட் அது இன்னும் ஆரோக்கியமான காம்படிஷனாக வரணும்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
ஐ மீன் இப்போ வளர்ந்து வரும் கலைஞர்களே வந்து இன்னும் நிறைய வாய்ஸஸ் புதுசாக ட்ரை பண்ணணும். அது 100% இல்லை, ஒரு 90% வரைக்கும் கொடுக்க ட்ரை பண்ணணும். ஸோ அதில் அதுதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. ஸோ எல்லாருமே இப்போ mimicry ஆர்டிஸ்டாக இருக்காங்க, காம்படிஷன் இருக்குது. பட் அந்த சரியான காம்படிஷனாக இருக்கணுன்ற ஒரு ஆரோக்கியமானதாக இருக்கணும்.
ஆ.
பர்ஃபெக்டாக பண்ணிவிட்டு அப்போ நீங்கள் வந்து சொல்லுங்கள். So விளையாட்டுத்தனமாக இருக்காதீங்கன்ற.
okay.
So make use of it and as அதாவது அதான் மணியாகவும் ஃபினான்ஷியலாகவும் நீங்கள் ஒர்க் பண்ணணும், லைஃபோட அப்கிரேடுக்கும் அதை யூஸ் பண்ணிக்கணும்.
ம். இப்போ நீங்க இந்த வாய்ஸ்க்கு ஏதாவது ட்ரைனிங் மாதிரிலாம் ஏதாவது இருக்கா ப்ரோ? ஒரு வாய்ஸ் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரைனிங் பண்ணணும், இல்ல வாய்ஸ் எப்படி மாடுலேட் பண்ணணும், ஃபிளெக்சிபிளா வச்சுக்கணும் அப்படின்னு இருக்குமா?
அப்படி எனக்கு தெரியல ப்ரோ, மேபி இருந்திருக்கலாம். தாமு அண்ணாலாம் சார்லாம் பண்ணும்போது அப்போ
அதுதான் கேட்கிறேன். அவர் ஒரு கோழி கத்துறதுக்கு ஒரு ஃபார்முலாலாம் சொல்றாரு.
இருக்கு இருக்கு, அது அது அப்படியும் இருக்கு. இல்லை ஆர்வம்ல நீங்கள் பார்த்து பேசி கேட்டு அந்த மாதிரி ஞானங்களும் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறதும் இருக்குது. நான்லாம் பார்க்குறது அதை போட்டு கேட்குறது அப்புறம் ரிப்பீட் பண்ணி அதை ட்ரை பண்ணிகிட்டே அந்த வாய்ஸ் மாடுலேஷன் ட்ரை பண்ணி அப்படி எடுத்துகிட்டு வரது தான் ப்ரோ.
இப்போ நம்ம பேசுறோம். இப்போ நீங்க வந்து ஜெய் கணேஷ் வாய்ஸ்லாம் பேசுறீங்க. அது தயவு செஞ்சு எனக்கு அந்த வாய்ஸ் பேசுங்க. இப்போ ஜெய் கணேஷ்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு தெரியாது. வாய்ஸ் ஓ ஆமா பயங்கரம் அப்படின்னு பேசுங்க ப்ளீஸ்.
அதாவது உண்டக்கட்டையை வாங்கி தின்னாலும் பகிரங்கமா வாங்கி தின்ன பரம்பரை எங்க பரம்பரை. மரவள்ளி கிழங்கு திருடி தின்னு ஓர விட்டே ஓடிப்போன குடும்பம் தானே நம்ம குடும்பம். ஞாபகம் எப்படி சொல்லுவேன்? அதாவது முன்னா வந்து ஆர்ஜேன்னு ஸ்டார்ட் பண்ணாரு. பட் இப்போ அவர் ஆர்ஜே கிடையாது, விஜே. விஜே முன்னான்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நீங்க வீடியோ மூலமாக கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. So you are video jockey.
இப்படிதான் சொல்ல வரேன். ஏன்னா நானும் பொண்ணை பெற்றவன் இல்லையா, எனக்கு தெரியும். இந்த இட்லி உதத்து போட்டு ஒரு உப்புமா பண்ணியிருக்காங்க நாங்களே, இருக்குங்களா? சாப்பிட்டு கிளம்புறேன். Thank you very much, ரொம்ப நன்றி. சுட்டு போடுவான் படவா.
அதாவது வாய்ஸ் எடுக்கும்போது டக்கு டக்குன்னு அந்த பாடி லாங்குவேஜே எடுத்துறீங்க இல்ல?
ஆமா ப்ரோ.
என்னன்னா, இப்ப வந்து இப்ப இந்த வாய்ஸ்லாம் இவ்வளோ பெர்ஃபெக்ட்டா பேசுறதுங்கிறது இப்ப இந்த வீடியோல கேட்கும்போது பெர்ஃபெக்ட்டா இருக்குன்னு தோணும்.
ம். ம்.
நீங்க என்ன பண்ணுவீங்க? பேசும்போதே இது ஓகே நம்ம கிட்டத்தட்ட வந்துட்டோம் அந்த வாய்ஸ்க்கு அப்படிங்கிறதெல்லாம் எப்படி தெரியும் உங்களுக்கு?
அதான் ப்ரோ, நம்மளே செல்ஃப் ஜஸ்டிஃபிகேஷன் ஒன்று இருக்குல்ல, அது கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். நம்ம எந்த வேலை செஞ்சாலுமே அதில் ஒரு ஜஸ்டிஸ் இருக்கணும்னு நம்ம நினைப்போம்ல. வாங்குற காசுக்கு வேலை செய்யணும்னுவாங்க, அது கரெக்டாக உண்மையாக இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி நம்ம தொழில் இது, அதுக்கு நம்ம வந்து கரெக்டாக கொடுக்கணும். அப்போ மற்றவங்க கேட்கறத விட நம்மளுக்கே அது ஓரளவுக்குனாச்சும் அது மேட்ச் ஆகும். நம்ம ஒரு ஒரு டைம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஒரு ஒரு டைம் பண்ணும்போதே இதை விட பெட்டராக இருக்கலாம், பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணும். அது எல்லா கலைஞர்களுக்குமே உரியது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஓரளவுக்குனாச்சும் நம்ம ஓ நம்மளுக்கே ஓரளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னா அப்போ கேட்குறவங்களுக்கு 100% கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்மளே அதை என்ன சொல்றது அப்படி ஜஸ்டிஃபை பண்ணிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம அது பர்ஃபெக்டாக கொண்டு வர ட்ரை பண்ணணும்.
நவீன் எங்கேயாவது போனீங்கன்னா, நவீன் நீங்க தான் mimicry பண்ணுங்க அப்படிம்பாங்கல்ல. எங்க போனாலும் இடம் பொருள் ஏவலே இல்லாம எங்க என்ன பண்ணுவீங்க?
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, அதெல்லாம் இல்லை ப்ரோ, எங்கே பேசிடுவோம் ப்ரோ, வேற என்ன பண்ணுறது? இதுக்கு தான் நம்ம உழைச்சது. ஸோ அந்த மக்கள் ரெக்கக்னைஸ் பண்ணணும். அவங்க பார்க்கும்போதெல்லாம் அவங்களுக்கு ஃபோட்டோவோ இல்லை வாய்ஸோ எல்லாமே கொடுத்துடணும் மேக்ஸிமம். ஸோ அதனால் அதெல்லாம் பண்ணிடுவோம் ப்ரோ. போறபோக்குல அப்படியே கேட்டு போறாங்க ப்ரோ, அந்த விஜய் சேதுபதி வாய்ஸ் அந்த இது சொன்னீங்களே சொல்லுங்க பிரதர். ஒன்றும் இல்லை, love you brother, love you, love you, take care brother.
அப்படியே.
அப்படியே ஆந்த வேலையே அப்படியே அந்த ஏர்போர்ட்ல ரெண்டு பக்கமும் போகும் பார்த்தீங்களா, பேக் இருக்கு.
ஆ.
அப்புறம் ஹாய் ப்ரோ அப்படின்னாங்க. ஹாய் ப்ரோ, டைம் ஆயிடுச்சு ப்ரோ அப்படின்னு. ஏ ஒரு வாய்ஸ் பத்திரமா போயிட்டு வாங்க, பிறகு சந்திப்போம் அப்படின்றது. ஸோ இப்படிலாம் அந்த வேலை போகிறது உண்டு.
சூப்பருங்க.
அந்த மாதிரி ஜாலியாக இருக்கும் ப்ரோ.
ஓகே. ஸோ இப்போ வந்து ஜெனரலா இந்த நிறைய வாய்ஸ் உங்களோட மாடுலேட் பண்றது அப்படி இந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல இந்த வாய்ஸ் வந்து அந்த வாய்ஸ் மாடுலேட் பண்றீங்கல்ல, உங்களுக்கு அந்த மாதிரி இப்போ நாங்கள் ஏதாவது செகண்ட் சீக்வன்ஸ்லாம் போட்டு மேட்ச் பண்றோம்.
ம் ம் எல்லா வாய்ஸுமே டக்கு டக்கு டக்குன்னு சூப்பர்.
எத்தனை வாய்ஸ் நீங்க பேசுங்க, நாங்கள் வாய்ஸ் கேட்டு ஜாலியா.
வெல், இப்போ நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறது ரேடியோ சிட்டியில் முன்னா அவர்களுடன். முன்னா வந்து சான்ஸே இல்லைங்க. It's a very very fantastic RJ. Okay, எந்த கேள்வி கேட்டாலும் அப்படியே செல்லமாக வந்து ஆன்சர் பண்ணவும் தெரியும், கேட்கறதுக்கும் தெரியும். <laughs> Very fantastic, it's very good RJ. ஆமாம். இல்லைங்க, ஆக்சுவலாக எனக்கு என்ன பிரச்சனைங்க, எனக்கு இதாங்க பிரச்சனை. ஹலோ முன்னா, என்னங்க நீங்க பாட்டு கேட்டுட்டே இருக்கீங்க, ஆன்சர் தரணும்ல, அதுக்கு நான் பேசணும்ல. இல்லைங்க, ஆக்சுவலா எனக்கு வந்துங்க என்ன பிரச்சனைனாங்க, ஒரு விஷயம் என்னை வந்து ஒரு பாதிக்குதுன்னா அதை நான் வந்து பர்சனலா எடுத்துக்கவே மாட்டேன். பட் because மற்றவங்க சந்தோஷப்படுறாங்களா பண்ணிக்க. ஒரு கலைஞன்னா அதாங்க, என்னை வச்சு நீ சந்தோஷப்படுறியா பட்டுக்குன்றுவேன், பண்ணாச்சும் நீ சந்தோஷமா இருன்றுவேன். அதுதான் என்னோட பாலிசி. இல்லை பிரதர், எனக்கு என்ன பிரச்சனைனா, ஒரு மனுஷனை வந்து நிம்மதியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை ரெண்டு பேரும் அவாய்ட் பண்ணணும். நான் யார் தெரியுமா? ஒன்று நம்மளை பிடிக்காதவங்க, இன்னொன்று நமக்கு பிடிக்காதவங்க. இவங்க ரெண்டு பேரும் அவாய்ட் பண்ணிப்பாங்க, வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். ட்ரை பண்ணிப்பாங்க பிரதர். ரொம்ப நன்றி. அடுத்தது யார்? பாக்யராஜ் சார் வாங்க.
இல்லை, பேசிக்காகவே ஒரு மாதிரியான சமாச்சாரமான விஷயம் எல்லாமே முன்னாடி தெரியும். ஸோ அதை நாங்கள் பர்சனலாக பேசிப்போம். பட்டு வீடியோன்னு வரும்போது ஒரு சில இதை நாங்கள் சென்சார் பண்ணி பேச வேண்டியதாக இருக்குது. ஸோ எல்லாருக்கும் என்னுடைய நன்றி சொல்லிக்கிறேன். வேறு யார் மாதிரி பேசுகிறது அப்படின்னு யோசிச்சா யார் வராங்க? சசிகுமார் சார் கூப்பிடும்.
வந்தவன் சொல்ல வேண்டியதானடா இன்டர்வியூ எடுக்க போறேன்ட்டு. நானும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பேன்ல. நீங்க பாட்டுக்கு வாய்ஸை மாத்தி பேசுனா இப்படி பேச முடியும்? நான் என்ன வச்சுக்கிட்டா வஞ்சனம் பண்றேன்? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஒரு சில பேர், ஒரு சில ஃபேன்ஸ் எல்லாருமே அடிச்சுக்கிறாங்க. நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன்ட்டு. தயவு செஞ்சு அடிச்சுக்காதீங்க. நாங்கள் எல்லாருமே ஒன்று தான். விஜய் சாராக இருக்கட்டும், இல்லை நானாக இருக்கட்டும், Mister Vijay and me both are friends. So thank you. அடுத்தது செல்ல சொல்லு செல்லா, வேற என்ன வாய்ஸ்?
Jayam Ravi,
எல்லா தப்பும் நீங்க தான் பண்ணீங்க. எல்லா தப்பும் நீங்க தான் முன்னா பண்ணீங்க. ப்ரோக்ராமருக்கு இன்டர்வியூ பண்ணலான்னு வாடான்னு கூப்பிடுவீங்க. ஆனால் வந்தா கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ரெண்டுமே உங்ககிட்டயே வச்சுட்டு என்ன கேள்வி கேட்குறீங்களே, எப்படி முன்னா? ரொம்ப நன்றி முன்னா. இப்போ கூட பாருங்க, உங்க என் மைக்கு உங்ககிட்ட தான் இருக்கு. ரொம்ப நன்றி. வேற வேற voice.
Abdul Kalam sir voice,
When there is a beauty in the character, there will be harmony in the home. When there is a harmony in the home, there will be order in the nation. When there is a order in the nation, there will be a peace in the world. My dear children, அதாவது நீங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்து இந்தியாவை ஒரு மிக வளர்ந்த நாடாக மாற்ற வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அம்மா வாய்ஸ்,
இன்று RJ Munna அவர்களுடன் அருமையான இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எனது மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மேன்மேலும் நீங்கள் வளர வேண்டும் என்று நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Mu Ka Stalin voice.
அதாவது இப்படியெல்லாம் நீங்க கேள்வி கேட்டா நாங்க பயந்துருவோமா? ஜனநாயகத்துல கேள்வி கேட்கிற உரிமை எல்லாருக்குமே இருக்கு. பதில் சொல்லணுமா வேண்டாமான்ற உரிமை எங்ககிட்ட இருக்கு. அதனால கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் அந்த பொறுப்புல இருக்கிறதுனால பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எது வேணாலும் கேளுங்க. முடிச்சுக்கலாமா? எப்படி ரஜினி சார் சொல்ற மாதிரி முடிச்சுக்கலாமா? முடிச்சிடலாமா? இல்ல கமல் விக்ரம் படத்துல சொல்ற மாதிரி ஆரம்பிக்கலாங்களா? எப்படி சொல்லுங்க, வசதி எப்படி?
சூப்பருங்க, பயங்கரமா பண்றீங்க, நல்லா இருக்கு.
Thank you, thank you.
எனக்கு வந்து இன்னொரு டவுட்டு, இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அது பொய்யா இருந்தா பொய்ன்னு சொல்லிருங்க.
சொல்லுங்க.
சூரரை போற்றுல வந்து அப்துல் கலாம் சார் வாய்ஸ் நீங்க தான் பேசுறீங்களா?
ஆமாம் ப்ரோ.
சொல்லுங்க. அதெல்லாம் நாங்க நிறைய வந்து ரூமர் நினைச்சிட்டு இருக்கோங்க.
ஆமாம் ப்ரோ. நான் ஐயோ பரவாயில்ல ப்ரோ.
எப்படி நடந்தது அது?
எனக்கு அதான் 2Dலேருந்து எனக்கு கால் பண்ணாங்க. ப்ரொடக்ஷன்லேருந்து கால் பண்ணி அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு சின்ன போர்ஷன் இருக்குது, உங்களை கூப்பிட சொன்னாங்கன்னு சொன்னாங்க. சரி யார் கூப்பிட சொன்னாங்கன்னு தெரியல, போய் பார்ப்போம் அப்படின்னு சொன்னால் சுதா கொங்கரா மேடம் இருந்தாங்க அங்கே.
நீங்க வந்து ஆக்சுவலி நடிகர் கூப்பிட்டுருப்பாங்கன்னு ஏதாவது யோசிச்சீங்களா, இல்ல சொல்லிட்டாங்களா முதல்ல அப்துல் கலாம் சார் வாய்ஸ் பேசணும் அப்படி ப்ராக்டிஸ் கீது பண்ணிட்டு வாங்க அப்படி ஏதாவது?
இல்லை ப்ராக்டிஸ்லாம் பண்ண அப்துல் கலாம் ஐயா வாய்ஸ் இருக்குது, அந்த போர்ஷன் மட்டும் ஒன்று இருக்குது, நீங்கள் வந்தீங்கன்னா நேரில் டேரக்டர் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி அப்புறம் நான் போயிட்டேன். போயிட்டு அப்புறம் மேடம் இருந்தாங்க. நான் போகிற டைமில் சூர்யா சார் வந்துட்டார். அப்போ சூர்யா சார் வந்ததுனால ஒரு சின்ன போர்ஷன் சூர்யா சார் அதை எடிட் பண்ணிட்டு கிளம்பிடுவாரு சீக்கிரமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நானும் வெயிட் பண்ணிட்டேன். சரி அப்புறம் நீங்கள் முடிச்சுட்டு போறீங்களா இல்லை வெயிட் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. சரி முடிச்சுட்டு நம்ம சூர்யா சாரையும் பார்த்துடலாம், நம்ம எதுக்கு அவரை வெயிட் பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் பேசி அவர் பேச சொல்லுங்க, நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவர் பேசிட்டு இருந்தார். அப்புறம் என்ன கூப்பிட்டாங்க உள்ள, பார்த்தா சூர்யா சார் தான் கூப்பிட்டாராம், வெளியில வெயிட் பண்ணுறாங்க நம்ம பேசிடலாம். அப்புறம்
அவருக்கு ஆச்சரியமா இருந்திருக்கும். அப்துல் கலாம் சார் வாய்ஸ் பேச போறாரு. அப்ப நம்மளும் பார்க்கலாம் அப்படின்னு அவரும் யோசிச்சிருப்பாரு.
ஆமா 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 இருந்தாரு. ஆனா நான் நேரடியாக இப்படி பார்க்கல, நான் டப்பிங் தேட்டர்ல இருந்தா அவர் ஆப்போசிட்ல இருந்தார், கண்ணாடிக்கு இந்த பக்கம் இருந்தார்.
அவர் உள்ள இருந்தாரு. ஆ.
ஆனால் டேரக்டா கான்வர்சேஷன் பண்ணிக்கிறோம்.
ஆ.
அவர் மைக்ல ஆன் பண்ணிட்டு என்கிட்ட கேட்குறாரு, பிரதர் உங்களுக்கு யூடியூப்ல அவரு சாரோட வீடியோ பாக்குறீங்களா, ஒன் டைம் பாக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
நீங்க அதே வாய்ஸ் தான்.
நான் இல்ல இல்ல நான் அது வாய்ஸ்ல தான் சொல்ல சார், இல்ல சார் நான் பண்ணலாம் சார், நீங்க டைலாக் சொல்லுங்க அப்படின்ட்டு. ஸோ அவங்க டைலாக் வந்து ஏற்கனவே அவருக்கு எழுதி வச்சிருந்தாங்க, லிப்ஸிங் பார்த்து அது டைலாக் அப்படியே படிங்கன்னாங்க. ஸோ ஏற்கனவே ஒருத்தங்க பேசியிருக்காங்க லைவ்ல, அதை கேட்டுக்கங்கன்னாங்க. ஸோ அதை கேட்டு அப்படியே மேட்ச் பண்ணா அப்புறம் மேடமும் சொன்னாங்க. அப்புறம் அப்படியே நடந்தது. அப்புறம் முடிச்சிட்டேன், டக்குன்னு முடிச்சேன், உடனே முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலி நான் அதை கேட்டேன், சார் திரும்பவும் ஏதாவது பண்ணணுமா?
அதான் கேட்கணும்னு இருந்தேன். ஆ.
இல்லை இது ஓகே ஓகே இல்லை மேடம் அப்படியே அவங்க பேசிட்டாங்க. ஆ ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 தடவை ரிப்பீட் போட்டு பார்த்தாங்க. ஓகே ஃபைனாக இருக்கு. ஆக்சுவலி படத்தில் வந்து எடிட்டட் போர்ஷன் தான் வந்துச்சு. நான் இன்னும் கொஞ்சம் ஒரு 2, 3, 4 வார்த்தைகள் சேர்த்து தான் பேசியிருந்தேன். அதை கட் பண்ணிட்டாங்க.
ஆ. ஆ.
பட் நேரில் வந்தது கம்மி தான். பட் இருந்தாலுமே அது பெரிய ரெக்கக்னிஷன்.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு என்னெல்லாம் பேசியிருந்தீங்கன்னு?
எனக்கு தெரியல ப்ரோ, எனக்கு ஞாபகம் இல்லை.
கடைசியா என்ன படத்துல வந்தது ஞாபகம் இருக்கா?
எது
கடைசியா படத்துல வந்த டயலாக் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
படத்தில் வந்தது அதான்
Dhanraj please come in, let him in.
அப்படின்னுவாரு.
ஆ.
ஸோ அவர் வருவார் அப்படின்னுவாரு.
உட்காருங்க உட்காருங்க சொல்லுங்க.
ஸோ இதுதான் வந்தது படத்தில். மற்றபடி அப்புறம் 2-3 டைலாக் ஆடாக இருந்தது, அது கட் ஆயிடுச்சு.
ஆனா அதுக்கப்புறம் அது எவ்வளவு மீம்ஸ்ல வந்தது. தம்பி மதுரைங்களா? தம்பி கோயம்புத்தூருங்களா?
தம்பி கரெக்டு தான், கரெக்ட் கரெக்ட் ப்ரோ.
அது ரொம்ப நாள் இருந்தது. ஆனா நிஜமாலுமே ஸ்கிரீன்ல பார்க்கும்போது இப்போ யாருக்கா இருந்தாலும் அப்துல் கலாம் சார் வாய்ஸ் பேசினாங்கன்னா டக்குனு ஏய், பயங்கரமா பண்ணியிருக்காங்கன்னு தோணிருக்கும். ஒரு கலைஞனா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த மொமெண்ட்?
ம்
ஸ்கிரீன்ல பார்த்து எல்லாம் சொன்னது.
ஐயோ அதெல்லாம் என்ன இப்படிலாம் ஆகும்ட்டு எனக்கு தெரியாம. ஆக்சுவலி அதுதான் ப்ரோ, இப்போ தோனி சொல்ற மாதிரி தோனி வந்து don't worry about the result, trust the ப்ராசஸ்ன்னு வரல.
ம்.
அந்த மாதிரி எனக்கு வந்து இந்த ரிசல்ட் இது இப்படி வைரல் ஆகும் இந்த மாதிரி ஆகும் சத்தியமாக அப்படிலாம் தெரியல ப்ரோ. இந்த மாதிரி மீம்ஸ்லாம் வருது. நாங்கள் கலக்க போது யார் ஆரம்பிக்கிறப்ப தான் அந்த மீம்ஸ்லாம் வந்து அப்போ தான் ஃபேமஸ் ஆகுது கொஞ்சம் கொஞ்சமாக.
ஓகே. ஆ, ஆ.
ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்லாம் அப்போ தான் வருது பயங்கரமாக. ஸோ 2015-16 அதுக்கப்புறம் கூட நிறைய மீம்ஸ்லாம் வந்துச்சு. பட் இப்போ இந்த மாதிரி இது வைரல் ஆகுன்ற இது எனக்கும் தாட் இல்லை. எனக்கு என்னன்னா ஓகே கூப்பிட்டுருக்காங்க போய் பண்ணோம். அதுக்கப்புறம் சூர்யா சாரை பார்த்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டேன், அது வேற. பட் இந்த மாதிரி திடீர்னு வந்தோன்னா என்னடா இது டக்கு டக்குன்னு பார்த்தா எல்லா சேனல்லையும் இதெல்லாம் போடுறாங்க. அப்புறம் ஃபோட்டோலாம் போட்டு இது டன் the voice அப்படிலாம் போட்டாங்க. நிறைய இது கால்லாம் வந்தது. ஸோ அதெல்லாம் எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஸோ அந்த ட்ரஸ்ட் the process அதுவாக உன்னை ஒரு நேமை உண்டு பண்ணி கொடுத்துருன்றதுல எனக்கு அப்பெல்லாம் நம்பிக்கை.
ம். சரி நவீன், இப்போ இவ்வளோ வாய்ஸ் பேசுறீங்கும் போது இந்த ஸ்கூல் டேஸ்ல, காலேஜ் டேஸ்லலாம் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது mimicry பண்றது ஃபோன்ல இல்லைன்னா ஜாலியாக ஏதாவது சொல்றது அந்த மாதிரி?
ம் ம் அதெல்லாம் நடந்திருக்கு ப்ரோ. ஐயோ சிம்பு சார் மாதிரி பேசி ஒரு டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் கிட்ட இருந்து ஒருத்தனை காப்பாத்திருக்கோம்.
ஆ.
அது மட்டும் ஆமா ஆமா அதெல்லாம் நடந்திருக்கு ப்ரோ.
அப்படியா?
சும்மா நினச்சிக்க ஃப்ரெண்ட்ஸு டான்சர்ஸ் பசங்க அப்படிதான் ஹெல்மெட் இல்லாம ஏதோ மாட்டிக்கிட்டாங்க ப்ரோ. ட்ரிபிள்ஸ் போய் மாட்டிக்கிட்டாங்க.
ஆ.
டக்குன்னு கால் பண்ணி மாமா அந்த மாதிரி மாமா அம்மா இப்போ இல்லை, அது நடந்து ஒரு 15 வருஷம் ஆச்சு.
ஆ.
அப்போ சிம்பு சார் வாய்ஸ்லாம் எடுத்த டைம், மானாட மயிலாட டைம், அந்த டைம் வந்தப்ப மச்சான் இந்த மாதிரி சரிடா நான் என்ன பண்றது மச்சான், ஒன்றும் இல்லடா, நாங்கள் இப்போதான் டான்ஸு அந்த சிம்பு சாரோட டான்ஸ்க்கு தான் அந்த பாட்டுக்கு தான் டான்ஸ் ஆட போயிட்டு இருக்கோம், ப்ராக்டிஸ்ல வரப்போ மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ அவங்க ஃபோன் பண்ணி கொடுன்றாங்க, நான் சிம்பு சார்கிட்டே கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். சிம்பு சார் சும்மா சிம்பு சிம்பு மாதிரி போய் சிம்பு மாதிரி போய் டேய் சிம்பு மாதிரி எப்படிடா டி அவங்க நம்ம அவ்வளோதான் நானும் மாட்டி பண்ணான்னு சொன்னா கேட்கவே இல்லை. ஹலோ இரா இரான்னு சொல்லுவேன். சார் சார் சிம்பு சிம்பு லைன்ல கிட்ட உடனே டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் கொடுத்துட்டு அவர் பேசுறாரு. ஹலோ சொல்லுங்க யாரு? சார் நான் சிம்பு பேசுகிறேன் சார், சிலம்பரசன். நீங்கள் எங்கள் பசங்க வந்து தெரியாமல் பண்ணிட்டாங்க சார், ஆக்சுவலி ஷூட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, அதுக்கு முன்னாடி ரிஹர்சல் வேற பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ நான் அப்பாலஜைஸ் பண்ணிக்கிறேன், ப்ளீஸ் எனக்காக உங்களை விடுங்க சார் அப்படின்னு. யார் சிம்புங்களா? சிலம்பரசனா? உண்மை நான் கூட சொல்ல நம்பல சார், ஆனால் இப்போ நம்புறேன் டோட்டலா. உண்மையிலேயே நீங்கள் தான் சார். நல்ல வேலை அப்பெல்லாம் வாட்ஸ்அப் ஆடியோ கால்லாம் வீடியோ கால் இல்லை, இல்லைன்னா வீடியோ கொடுக்குற அப்பதான் நம்புன்னு இருப்பாரு. ஸோ சொல்லிட்டு ஆமா சார் அவரு பேசுறாரு. சார் உங்க அப்பா கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் சார், டிஆர் சார் கூட நான் பேசுறாரு, அவரு ஒரு மணிக்கணக்கா பேசுறாரு.
ஐயோ
அப்புறம் அப்படியா சார், சரி அப்படிங்களா, ஓகே ஓகே. அப்புறம் பேர்லாம் சொன்னார், உங்க அப்பா கிட்ட கேளுங்க தெரியும்னாரு. அப்படிங்க சாரி சார் சாரி sir
இப்ப நீங்க கேட்டுக்கணும் சார், என்ன விட்டுருங்க சார், அவனை புடிச்சு வச்சிருக்கேன் சார்.
ட்ரூ அப்படி சொன்னோடனே நீங்க ஃப்ரீயா இருந்தா பசங்க கூட நீங்களும் வாங்க சார், ஷூட் பாருங்கன்னு. ஐயோ சார் நம்மளுக்கு இங்க வேலை கரெக்டா இருக்கு சார், அவர் சும்மா அப்படி போட்டா அப்படி சொல்லுவாருன்னு தெரியும்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அதனால சரி ஒரு நம்புறதுக்குனாச்சும் அப்படி சொல்லணும்னு சொல்லிட்டு சரி சார் தெரியாம பண்ணிட்டாங்க, காசு கூட இல்லை சார் அவங்க கிட்ட, இல்லைன்னா கூட ஃபைன் கட்டிடுவாங்க, பட் பசங்க பாவம் சார் இப்பதான் அவங்க வளர்ந்துட்டு வராங்க அப்படி இப்படி ஏதோ ஒன்று சொல்றேன் வளர்றேன். அவரும் நம்பிட்டு ஒன்றும் பிரச்சனை சார், பசங்க நம்பல சார், நான் அவங்க சொன்னா இப்போ நம்பல சார், நீங்க கூட்டு நான் அனுப்பிச்சுடுறேன் சார், நீங்க பத்திரமா எப்போ சார் டைம் 10 நிமிஷம் அங்கே இருப்பாங்க சார் இந்த ஏரியால, எதுமா கூட ஒன்றும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அப்புறம் அவங்க சார் அவன் பையன் நடிக்கிறான் இன்னும், sir thank you sir, sir sir வந்துடுறேன் சார், சார் சார் வந்துடுறேன் sir, thank you sir, thank you sir, சிர்ரா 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 வெயிட் ஆஃப் ஃபோன்.
பாருடா.
அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணா எடுக்கவே இல்லை அவன். இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி அதுதான் மெமரபிள் ஒன், இன்ன வரைக்கும் அது மறக்கவே முடியாது.
ஆனா நிஜமாலுமே நீங்க பேசுற வாய்ஸ் தான் ரொம்ப நல்லா இருக்கு கேக்குறதுக்கு. ஏன்னா இந்த ஆடியோன்னு கேட்கும்போது கண்டிப்பா நம்பிடுவாங்க, என்னப்பா அப்படியே பேசுறாரு அப்படின்னு. சரி, எங்களுக்கு வேற ஏதாவது வாய்ஸ் பேசிக்காது.
சிவாஜி சார். ஐயா விதை விதைச்சு விட்டா பழம் சாப்பிடலாம் நினைச்சா முடியுமோ? இன்னைக்கு நான் விதைக்கிறேன், நாளைக்கு நீங்க பழம் சாப்பிடுவீங்க, அதுக்கப்புறம் ஓமாவும் சாப்பிடுவா. ஆனா இதெல்லாம் பாக்குறதுக்கு நான் இருக்க மாட்டேன். ஆனா விதை நான் போட்டது, இதெல்லாம் என்ன பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை. எதுக்காக சொல்ல வரேன்னா, உன்னா நீங்க வந்து நல்லபடியா நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க பண்ண வேணாம் நான் சொல்லவே இல்லையா? இந்த ஊர் மக்களுக்காக பண்ணுங்க, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. ஏதோ அப்புறம் வெளிநாட்டுல வேலை கிடைக்கும், நான் துபாய்க்கு போறேன், அங்க போய் எஃப்எம்ல ஒர்க் பண்றேன், தயவு செஞ்சு அதை மாதிரி சொல்லிடாதீங்க. ஏன்னா ரேடியோ கேட்டு பழக்கப்படுத்துறது யாரு? அத்தனை பிள்ளைங்களும் உங்க வாய்ஸ் கேட்டதான் பழக்கமானாக்கு. அதனால இந்த வேலையை தயவு செஞ்சு தொடர்ந்து நம்ம ஊர்லயே நீங்க செய்யணும் நான் கேட்டுக்கிறேன். கரெக்டுமா? ரொம்ப நன்றி. எல்லாரும் நல்லா இருக்கும். அவ்வளவுதான். நன்றி.
அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறதுன்னு இருக்குல்ல, வாய்ஸ் மட்டும் இல்லாம அந்த உச்சரிப்பெல்லாம் அப்படியே இருக்கும்போது தான் அது இன்னும் கொஞ்சம் அழகா இருக்கு இல்ல?
ஆமா.
சரி,
ஆனா உண்மையிலே கிங்ஸ் இந்த இந்த இது இருக்கு பாத்தீங்களா, நம்ம அது என்னது குயின்ஸ்லாண்ட் ஓனர் கிங்ஸ் காலேஜ்னு ஒன்று இருக்குது, Engineering college.
ம். ஆ. ஆ. ஆமா தெரியும்.
அப்போது கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஓனர் அவங்க அப்பா இறந்துட்டார்.
ஆ.
ஸோ இவர் கல்யாணம் இப்போ அவங்க பையனுக்கு, கிங்ஸ் ஓனருக்கு. அப்போ வந்து அவருடைய அப்பா வாய்ஸில் ஒரு சின்ன மெமரபிளான ஒரு அந்த வாய்ஸ் நோட் அவங்களுக்கு வாழ்த்தி ஒரு சர்ப்ரைஸாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு என்னோட ஃப்ரெண்டு ஒரு ஆர்கனைசர் ஒருத்தர் சொன்னார்.
ஆ.
ஸோ அதை 1 வீக்காக ப்ராக்டிஸ் பண்ணி
ஆமா. இப்ப செலிபிரிட்டினா எங்க வேணாலும் வாய்ஸ் எடுத்துருவீங்க.
ஆமாம், இது ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அதுவும் இன்னும் இப்போ இந்த வயசு கூட இல்லை, அது இன்னும் ஒரு 25, 26, 27 இயர்ஸில் இன்னும் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு.
ம்.
அப்போ பண்ணும்போது அது பண்ணி ஒரு வாரமாக அவங்க வீடியோஸ்லாம் அனுப்பிச்சாங்க.
பேசிட்டீங்களா ஒரு வாரத்துல?
அவர் ஆனுவல் டேக் பேசினது அண்ட் பப்ளிக் பேசினதுலாம் எடுத்து பேசி ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி அந்த வார்த்தைகள்லாம் புதுசாக அவங்க விஷ் பண்ணி கொடுத்தாங்க.
ம். ம்.
யூஸ் பண்ணி அப்புறம் ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்டில் சில ஜிமிக்ஸ்லாம் ப்ராசஸ்லாம் பண்ணி கரெக்டாக கொடுத்தோன்னே அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டு அதுக்கப்புறம் ஃபோன் அடித்து சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா இருந்தது, ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது.
ம்.
ஸோ அது எனக்கு மன திருப்தியாக இருந்தது. ஓகே, நம்ம கொஞ்சமாச்சும் அது கொஞ்சம் வந்திருக்கும் அப்படின்னு.
Okay.
Mimicry artist தான்.
Okay. Thank you so much Naveen. உங்களோட நேரத்திற்கும், உங்களோட அன்புக்கும் பெரிய நன்றி.
Thank you. நான் உங்க பயங்கரமான ஃபேன் பண்ணா உங்களுக்கு தெரியும்ல, நான் பல தடவை சொல்லியிருக்கேன்.
சும்மா சொல்லுங்க நீங்க.
இல்லை நான் உண்மையிலே சொல்கிறேன், நிறைய ரேடியோ நான் நிறைய வாய்ஸ் கொடுத்துருக்கேன் நிறைய ரேடியோஸில், நல்ல ட்ராவல் அது. பட் ஒரு சில பேர் தான், ஒரு குறிப்பிட்ட ஒரு 3-4 பேர் தான் எனக்கு ரேடியோவில் ரொம்ப பிடிக்கும், நெருக்கமானவங்க. அதில் வந்து முன்னா வந்து ஸ்பெஷல், சீரியஸாக அவரோட பயங்கரமான ஃபேன் நான். ஷோஸ்லாம் கூட நான் வந்து உங்களோட ஷோஸ் நான் கேட்பேன் ப்ரோ.
ஆமா, நீங்க ஃபோன்லாம் பண்ணுவீங்க. இன்னைக்கு கேட்டேன் ப்ரோ அப்படின்னு.
ஆமாம்,
நிஜமாலுமே ரொம்ப சந்தோஷம்.
உண்மையில லைவ்ல பேசிட்டு இருக்கும்போது நான் ஃபோன் அடிப்பேன், ப்ரோ என்ன ப்ரோ இந்த கேள்வியில எப்படி, ஐயோ ஆமாம் ப்ரோ அப்படின்னு ஏதோ சம்திங் சொல்லுவார்.
ஆமா, ஆமா.
பட் ஆனால் நான் கேட்பேன் எப்பயுமே bro.
ஆமா. ம். Okay. Thank you so much bro. உங்க அன்புக்கு நன்றி.
Thank you.
இன்னும் நீங்க நிறைய இடங்களுக்கு போகணும். நிறைய விஷயங்கள் உங்க லைஃப்ல நடக்கணும். ஒரு thank you so much.
நீங்களும்.
Thank you so much.
<laughs> Thank you, thank you bro.
Meet பண்ணுவோம் நவீன். Thank you.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க radiocity Tamil.